சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் கொலுபொம்மைக்கான ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ விஜயா வந்து டான்ஸ் கிளாஸில் உள்ள எல்லா பிள்ளைங்களையுமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு பசங்களுமே வராங்க. உடனே மீனா வந்து முத்துக்கிட்ட இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. சரி இவங்களை நம்ம வாட்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அந்த பூஜையை ஆரம்பித்து வைக்கிறாங்க. அப்போ பாட்டு படிக்க சொல்கிறாங்க. விஜயா வந்து ரொம்ப கன்றாவியாக பாட்டு படிக்கிறாங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க, காதை பொத்திக்கிறாங்க. நாய் வேற வெளியே ஊழ விட்டுட்டே இருக்குது. அப்போ முத்து வந்து அம்மா உங்கள் மேலே தப்பு இல்லை, நான் நாயை வெளியே போய் விரட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டு வராங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே நீங்கள் கோலு கொண்டாடுறீங்க, ஆனால் அடுத்தவங்களை தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ரோஹிணி நல்லா பாடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இல்லை எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வித்யா வந்து ரொம்ப கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காங்க விஜயாவை. அதுக்கப்புறம் சீதாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, மீனா நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்ப நல்லா பாடுறாங்க. எல்லாருமே ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க, உங்கள் மருமக ரொம்ப நல்லா பாடினா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அதை வீடியோ எடுத்துகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நைட்டு வந்து முத்து வந்து மீனாவுக்கு காலை பிடிச்சி விடுறாரு. அப்போ எதுக்கு நீங்கள் எனக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு பண்ணாமல் நான் வேறு யாருக்கு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.